எங்க அம்மா ரொம்ப நேரம் ஆசை.
உமாவுக்கு
அவங்க அம்மாவுக்கு கூழ் இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
உமாவுக்கு வயது என்ன இருக்கும்?
ஆமாங்க, ஒரு 47 நடக்கும்.
ஏண்டா 45 வயசுல உங்க அம்மா காசு வருது?
தூக்கில் மக்களை தட்டி எழுப்பினான் பாவேந்தர் பாரதி. நெருப்பு ஒருவருக்கு நீங்காத தமிழ் பார்த்தார். பொறுப்புற வைத்தான் புதுமை புலவர். ஈருக்கு வெள்ளைக்கு நாடு, தேருக்கு வெள்ளைக்கு செல்லமினார். இப்படி செந்தமிழ் வாழ்த்து வழங்கக்கூடிய கலைமுறை நாட்டு அரணுக்கு மன்னருக்கு மகனாக பிறந்து கதிரவன் கதிரவன் என்று பெருமனத்தை சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். நானும் அயல்நாடு மன்னர்கள் பட்ட படிப்பு சீர சிறப்போடு முடித்து விட்டேன். இன்றோ தாயகம் புறப்பட வேண்டும். ஈண்டெடுத்த தாய் தந்தைகளை அதற்கு முன்னதாக ஏன் அன்பை காதலி ஆசை காதல் இருக்கின்றார் கண்ணகி.
பேசாதீங்கம்மா அத்தை.
கண்ணகி சந்திக்கிறோம்.
மழை கொண்டு வந்த இறைவா, பெண் என்று என்னை பாரா, கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்களை மனம் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், ஊற்ற தெய்வத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்றடைந்த கண்
ராஜா
அதை மறந்தாலும்,
கண்கள் நின்று
இமைப்பதே மறந்தாலும்,
நான் எவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும்
நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
ஈசா கைலாய வாசா உலகை காத்த பரம்பொருளே,
உமா மகேஸ்வரா, அணி அளக்கக்கூடிய தெய்வமே,
இந்த கனகபுரி நாட்டில் பூக்கார பொட்டிக்கு மகளாக கண்ணகி என்று பெயரோடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன்.
வந்து சீர சிறப்போடு
ஆன தினமும் இந்த கனகபுரி நாட்டு அரண்மனையில்
வேலைக்காரியாக வாழ்ந்து
வேலைக்காரியாக இருந்தாலும் இந்த நாட்டு மன்னருடைய மகன் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன், உண்மையாக நேசிக்கிறேன்.
கதிரவனை
பேசாதீங்கம்மா ராஜா.
வாழ்ந்தார்
அவரோடு தான் வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதில் மனக்கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருக்கிறேன். அயல்நாடு சென்றவர்
என்று வருவதாக வைத்திருக்கிறார்.
என் காதலை சந்திக்க வேண்டும். அத்தா
ஏ பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி கொட்டாங்குச்செடி நீ கொட்டாங்குச்செடி
மூச்சடி நீ பத்தாம்
கொட்டாங்குச்செடி நீ கொட்டாங்குச்செடி முன்னாடி
கணவனை கையை பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும்.
ஏ பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி கொட்டாங்குச்செடி நீ கொட்டாங்குச்செடி நீ பட்டாம்பூச்செடி கொட்டாங்குச்செடி நீ கொட்டாங்குச்செடி.
காலையில எந்திரிச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானு கருமணி போனு.
எம்மாடி ஆத்தாடி உன்னை எனக்கு சரியாடி நீ பாதி நான் பாதி என்று புட்டா சிவஞ்சாதி. அரைச்சமாவை அரைப்போமா துவச்ச துணியை துவப்போமா ராம கதையை கேட்போமா இல்ல வளர்ச்சி பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 எம்மம்மா.
காலையில எந்திரிச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானு கருமணி போனு. நானு கட்டலடி கட்டி மேல கொட்டலடி என்னோட அம்மாவுக்கு மருமக நீதான்.
தாய்மா தாயே
என்னோட அம்மாவுக்கு மருமக நீதான். பள்ளிக்கூடத்தை வழியில மனைவியாக நீ வர
ஏ பட்டா மூச்சிடி நீ பட்டா மூச்சிடி.
கண்ணு கண்ணகி கண்ணகி அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்துவிட்டு தாயகம் திரும்புடனே என்னை ஈழத்த தாய் தந்தை கூட சந்திக்கவில்லை. உன்னை சந்திக்கிறதற்காகத்தான் வழி மீறி விழித்து காத்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
ஆமா,
என்னங்க எனக்காக என்னங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
என் இதயமே உனக்குத்தான். உன் மேல எனக்கு ஏக்கம். இரவு நாம பாரு தூக்கம்.
எப்படி வர தூக்கம்?
காலையிலே மாமியார் வீட்டுக்கு போயிட்டு
தூக்கம் எங்க வரும்?
என்னங்க
சைலண்ட் சைலண்ட்.
ஆமா,
ஆமா,
எனக்காக வாட வேண்டும் என்று
வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
கண்ணை கண்ணகி, நீ யார்? திருவதிலே தாய் தந்தை இழந்தவள், அழகாக திகழ்ந்தவள். இருந்த பொழுதிலும் என் அரண்மனையிலே வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரி அப்படி கலந்து விட்டது.
அப்படியா?
இந்த பணத்தை பார்த்து வரவில்லை காதல், பணத்தை பார்த்துதான் காதல்.
இல்லைங்க. ஆமாங்க,
அந்த காதல் மீது வந்துவிட்டது.
அப்படியா?
இருந்தாலும் நாட்கள் நாள் அழகு கூடிக்கொண்டே செல்கிறது.
எல்லாம் இரவு கொடுத்த வரங்க.
எனக்கு இந்த நேரத்தில் ஒரு ஆசை.
எங்க காலி வர காலி வர காலி வர கொடுங்க.
யார் வந்த?
காலி அன்னைக்கு நீ காலி வாங்கல.
காலி என்னங்க
உனக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க.
இருந்தாலும் என் மனதில் ஒரு ஆசை, நாம் இருவரும் தனிமையில் பேச வேண்டும்.
என்னங்க சார்? இத பாருங்க, நம்ம கிராமத்துல யாரும் இல்ல, நாம் இருவர் தான் தனிமையில் இருக்கிறோம்.
சரி சரி,
ஏங்க அப்படி இருக்கின்ற பொழுது என்ன பட்டிக்காரன் கேவலமா நினைக்காதீங்க.
சுத்தமான பட்டிக்காரனா பட்டிக்காரன் இதானி பட்டிக்காரன். எப்படி?
பட்டிக்கார பட்டணமா
ரெண்டும் சேர்ந்தா லட்சணமா, பட்டிகடா பட்டணமா, ரெண்டும் சேர்ந்தா லட்சணமா.
என்னங்க பட்டிக்காட்டி கட்டை நம்மள வாழ்ந்துருங்க.
அதெல்லாம் கிடையாது. ஒரு திருமணம் முடிந்து கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து நடக்கக்கூடிய வாழ்க்கையின் முதல் படி அந்த முதல் இரவு.
ஆமா, என்னதான் பேசுறீங்க?
அந்த முதல் இரவு நடக்காது.
ஐயா தயவு செய்து பேசாதீங்க யாரும். நேற்று இவ்வளவு கூட்டம் தான் போன ஒரு இதே நாடகம் நடத்துறோம். ஒரு சின்ன கூச்சல் கூட இல்லை, அவ்வளவு ஆர்வமா அந்த காலையில் வரைக்கும்
விடிய விடிய அப்படிதான்.
ரொம்ப
மாறிய கூச்சலாம் இருக்கு.
நாளைக்கு அப்புறம் நம்ம பக்கம் வந்துக்கிறோம். கொஞ்சம் அமைதியா இருங்க.
உங்க பக்கம் வந்து எப்படி இருக்கும்?
எங்க பக்கம் அப்படிதாங்க இருக்காங்க, அமைதியா இருப்பாங்க.
உங்க பக்கம் அப்படிதான் இருக்கும்.
ஆரம்பத்துல தான் அப்படி இருக்கும்.
என்னங்க
சரியாயிடும். இளைஞர் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க நமக்கு.
ஆமா ஆமா,
எந்த கிராமத்துல
மக்கள் எப்பவுமே சாதாரண ஒரு
மூணு காலுங்க.
அதானே பாரதிய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் ஆர் பிரகாஷ்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ மாவட்டத்துக்கு எத்தனையோ ஊருக்கு தெரியுதுன்னா அது காரணம். இருந்தாலும் நமது கிராமம், நம்ம தாய் கிராமம் பக்கத்துல இருக்க கிராமம்.
கிராமங்க
அதுக்கு முன்னே எங்க குருவனுடைய ஆசீர்வாதம் தான்.
காலம் சென்று எங்க துரைகன் மாமா அவர்களே,
இன்னும் இப்பொழுது இருக்கக்கூடிய we Sekar மாமா அவர்களும்.
நமது அது மட்டும் இல்லாமல் ஆரணி ரோஜா நாடகத்தில் கோடரி மருதன் மாஸ்டர் அண்ணன் ஜெயஜோதி அவர்கள், அவர் அடிக்க அடிக்கத்தான் நீ நல்லா
ஆமாங்க. ஆமா.
அவர் அடிக்க அடிக்கத்தான்
இப்ப மிருதங்கத்தை தான் அடிச்சுங்கிறாரு. அடிச்சே ஒரு மிருதங்கத்தை கீச்சிட்டாரு.
அதுல செலவு மாத்திட்டாரு.
ஆமா.
அது மாதிரி இருந்தாலும் நாம் இருவரும் ஒன்று சேர வேண்டும்.
என்னங்க இத பாருங்க.
கட்டணத்தோட மொத்தம் ஏய்.
ஐயோ
வழி நடுகே காட்டு மல்லி பூத்திருக்கு யாரு மத பார்க்கலே எனக்கா பூத்த.
காட்டுக்குள்ளே வருமா வருமா வீட்டுக்குள்ளே வழி நடுகே காட்டு மல்லி.
இப்படியே வரத்து அந்த பையன்
ஏன்னா யாரு பாக்குற இருக்கு பாடுற? ஏங்க
ஐயோ, அவசரப்பட்டுட்டீங்களே.
என்னங்க இப்படியா செய்வ?
நான் எப்படி செஞ்சேன்?
போய் வரலாம்.
வா போவேன்.
முடிச்சு போடுவேன் அப்படியே. என்ன ஆம்பளைங்க இருக்கிறாரு, என்ன வேலை இருக்குது?
பெண்ணு எப்படி
போயுதுக்கும் பஜார் சுத்துறது போயுது போட பொம்பளைங்க எங்க உயிர் எடுக்கிறது ஆம்பளைங்க.
இதை விட்டா ஆம்பளைக்கு தான் வேலை இருக்குது.
ஐயோ, ஏங்க
ஆத்து தண்ணி அடிச்சு போறதுக்கு கிணத்து தண்ணி தானே.
நான் யாருங்க?
உன்னுடைய காதலி இந்த அரண்மனையில் வேலைக்காரியா அதுக்குள்ள என்னங்க அவசரம்?
வாழ்ந்துட்டு வரேன்.
கண்ணை கண்ணகி, நாம் இருவரும் யார்?
ஐயோ,
இப்போது காதலர்கள், வருங்காலத்தில் இருவரும் கணவன் மனைவி.
ஆமா,
அப்ப இருக்கும் பொழுது ஒரு கணவன் மனைவிக்குள் நடக்கக்கூடிய இல்லறம் அந்த முதல்வர் தான் நடந்தது. தவறாக எண்ண வேண்டாம். கால நேரம் ஒன்று கூடி வரட்டும். என்னுடைய தாய் தந்தையத்தை எடுத்து கூறி முறைப்படி அவருடைய இருவரும் சம்மதத்தோடு திருமணம் செய்து கொள்ளலாம்.
என்னை ஏமாத்த மாட்டீர்களே, கைவிட மாட்டீர்களே.
ஏமாத்த மாட்டேன், சத்தியமா கைவிட.
என்னங்க
நாளை நாம் இருவரும் இதே இடத்துல சந்திக்கலாம்.
நான் தான் வருவேன், நான் தான் வருவேன்.
இல்ல நான் தான் வருவேன், நான் தான் வருவேன்.
நாளைக்கு ஆட்கள் அடுத்த கலவை பக்கத்துல சென்னல் ஏரியா.
ஆமாங்க.
நாடி
நீர்வளம், நிலவளம், குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த கனகபுரி நாட்டை கனக மன்னன், கனக மன்னன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே.
என்ன கண்டு மாட்ட கட்டடிக்க அடிக்காக்கா போவுங்க.
யாரு? போவுண்டா ஓவம் போவுண்டா
ஆட்சி கிடக்குறாண்டியம்மா. மத்த சரியான கூட காசு இல்லையா நீ?
ஏடி குழம்புடாடி.
சுமார் ஒரு நேரமான பண்ண பலாலா திரும்பி நான் யார் அடிப்பேன்?
யார் அடிப்ப? யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்பேன்?
வந்து வரேன்.
ஏன்டா நேரம் பத்து வந்து கேள்வி ஏன்பா அடிப்பேன்?
நேரம் வந்து வந்தா.
This is உங்க அம்மா கெவுரோடை.
டேய், இது எந்த இடம்?
பொதுவான இடம்.
ஒருவன் இடமா?
அவங்கவுங்க இடம் தான்.
ஒருவன் இடமா?
அவங்கவுங்க இடையாதியா.
என்னுடைய அருந்தவை, இந்த அருந்தவைக்கு வர வேண்டும் என்றால் முதல் அடக்கம் தேவை.
அரை சபை அடக்கம் அவர்கள் உச்சு மறக்காய்கள் அன்றாயிரம் கீச்சும். மா கீதிரி அம்மா கீது கீது.
நீதா அறிவற்றவனே. டேய், உனக்கு என்ன நேரம்?
ஐயா உங்களை மகாராஜா வேகமாத்துங்க.
அந்த உண்டு கண்ணு உண்டு
என் வீட்டுக்காரா ஒரு முண்டை, அவனுக்கு இருக்க பெரிய சட்டை, அவன் எத்தச்சா இரு முண்டை, அதுக்கு வந்து இரவாத்துக்கிற வண்டை, அங்க சுத்தி தங்க ஆயா உண்டு, எடுத்த ரெண்டு துணுவிலே வந்து நானு
தொட்டு பாத்தியா? நான் யாரு எப்பேற்பட்டது என் மேல கை வந்து வைப்பேன். என்னடா ஏய்,
காத்து வரல தொப்பி கழினா.
பயம் இருக்கட்டும், பயம் இருக்கட்டும். ஏய்
என்னடா
என்னடா
கேட்டா நம்மள என்ன அனுகூல ராணிக்கிறீங்க?
இருக்குடா இருக்கும். யாரு கோமாள?
நீ அடிக்கிட்டா என் அப்பா அம்மா துட்டு போட்ட
என்ன கேட்டா அந்த தேவை
ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மா புள்ள கொடுக்காதீங்க.
சொன்னா தமிழ்.
ஏய் நேரம் வந்தா என்ன பேசுறது தெரிஞ்சா உனக்கு?
அதான் கட்டத்துல பேசிக்கிறேன்.
என்னத்த கரெக்டா பேசுற நீ? அச்சு நான் செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவா சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஓ my God,
என்ன இந்த காட்டு? என்ன இந்த காட்டு? டேய் டேய்,
என்ன தாலிக்கா முச்சுனா அதியா என்ன பூச்சினா கடையில் காட்டு போட்டு வர போறியா?
என்ன என்னது வைக்கிற வாயில?
ஏய் நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற? ஏங்க விரல பண்ணுங்க.
டேய்,
என்னவோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
யாரு உனக்கா எனக்கா?
வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
யாரு சொல்லாம வருவாங்களா?
நாடகத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டியா? என்ன என்ன வர வர மச்சாளுக்கு வர மாதிரியே வந்து போவான்.
சொல்லாம வருவாங்களாடா? ஏய், யாரு?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன்.
ஏய், இந்த பயம் இருக்கட்டும்.
நம்ம பையன் அவனுக்கு சொல்லிக்கிற சாமானே.
யார் நம்ம பையன்? ராமானா?
ஐயோ எஜமானே, சொல்லு சாமி.
விடுங்கடா டேய், விடுங்கடா டேய்,
என்னடா டேய்,
ஒண்ணும் இல்லடா.
கம்முனு விடுங்கடா.
எனக்கு முன்ன வந்து இங்க என்னென்ன செய்யணும் அத செய்தியா?
ஆமாங்க, என்ன செய்யணுங்க?
என்ன செய்யணுமா?
நம்ம சாவி யார் பார்த்து அதுக்குதான் இந்த சாமியை பின்னாடி போட்டுக்கிறான் பொழுது.
டேய், பின்னாடி போட்டுங்கிறாங்களா?
தேவடா பையன் நான் அப்படியே சொன்ன எதுமா வரான், எது கொடுக்குறான்டா?
இல்லையா?
வாங்கடாத.
போய் சாமி சாவடிக்கணுங்க. சாமியா சாணி போடு.
டேய்,
சாணி போடுறாரு அவர், எருமாடு சாணி போடுவார்.
உனக்கு என்ன நேரம்?
சிடன் ப்ளீஸ் கமா.
அமரங்கள் மாமன்னா.
அமருங்கள் மாமா மன்னா.
யாரு?
ஏங்க மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி?
மன்னவரே மன்னவரே மன்னவாரி துண்ணவர்.
மண்ணமாரி மண்ணமாரி நான் துண்டுறேன்.
கோவப்படாத, கொரோனா வரும். உக்கா யாரு?
வருடா வரணும்.
ஏய் உக்கா யாருப்பா?
அக்காவா?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காண்டாருண்ணா.
என்ன ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொண்டாட்டி உட்கார வச்சா?
அப்ப யார் இவரு?
இவரு
யார்?
மானாவது அச்சனா ஸ்பிரிங் வச்சுக்கிட்டு மூஞ்சில அடிக்கும். ஏற்கனவே ஸ்பிரிங் லூஸ் ஆகுது.
ஆமா, நான் சொல்றேன். என்னடா என்னடா இல்ல
உம்மா வெறியாத்திங்க. என்னடா ஒரு மனுஷன் பின்னாடி நின்று நான் பாக்குறேன், மொத்தம் ஊ சவ பாவம் ஒரு கதை விட்டுக்கிறான்.
ஏய்,
நாடகங்களை படிச்சுனா என்ன அர்த்தம் அவருக்கு?
அவன் எகிறா இல்ல, நீ எட்ட போடு தானே?
எதுனா
என்ன என்ன பாவனது? பாவனை காமிச்சு என்னது?
அவனை போய் கேளு சொன்ன நான்.
கேளுன்னு சொன்னியா?
அச்சாக்கா அங்க போய் கேளுன்னு இப்படி
சரி சொல்ல, உனக்கு என்ன கால தாமதம்?
உட்காரு ஓய், கோவப்படாத, புது வருங்க, உட்காருங்கன்னு
ஓயா, இந்த நாட்டு அரசனா என்ன மதிக்கல இவன்.
உக்காரு பருப்பு பிரபு பிரபு உக்காரு.
பருப்பா சொல்லு,
கேளு சாமி.
என்னடா கால தாமதம் கேளு சாமியா.
எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
கேளு சாமி கேளு.
எங்க அம்மா ரொம்ப நேரம் ஆசை.
உமாளுக்கு
அவங்க அம்மாவுக்கு கூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
உமாவுக்கு வயது என்ன இருக்கும்?
ஆமாங்க, ஒரு 47 நடக்கும்.
ஏண்டா 45 வயசுல உங்க அம்மா காசு வருது?
ஏ எந்த ஆட்சி சொல்லுங்க?
நீ தானே சொன்ன எங்க அம்மா காசுன்னு.
ஒரு புள்ள இருக்கிறதே கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மா ஆசைப்படுது.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
கண்டிப்பா.
பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா பேரனோ பெற்ற பெற்று குடுத்தா பாத்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவோம்?
உக்காந்துகள் டூருக்கு போவாங்க.
இது ரொம்ப நாளா உன் மனசுக்குள்ளே வச்சுக்கிறான்.
சொல்லு.
ஆமாம்பா.
இதை என்கிட்ட சொல்லான்னு பாக்குறான். நான் வீட்டுல இருக்கிறது.
ஏன் மானாவாரியா உழைச்சி கிடக்குறியா?
ஏய், ஆக்சுவலி டிரைவர் நானு.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய், லாரி டிரைவரியா நான்.
லாரி டிரைவர் சொல்லாண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறோம்.
ஏம்பா வெளி மாநிலம்னா அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தாண்டா.
எஸ்யா நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டு எனக்கு லோடு ஹாங்காங்ல கட்சிக்குது. நேரா சென்னையில இருந்து ஹாங்காங் வந்தேன். ஹாங்காங் வந்தோன்னு என்னது எறும்பு சூத்துல மழை பெஞ்ச மாதிரி உட்காந்து ஒரு மனுஷன் மூச்சு மூச்சு பேசிக்கிற ஊ ஓட்டுறது கிடையாது.
என்னடா? ஏய், அவன் எங்க போயிட்டா? டேய், யாரா அவன்? சொல்றான் இல்ல, உங்ககிட்ட வேண்டியதானே?
அது சாமான் அடி வாங்கி போச்சு. இது இந்த மாதிரி என்னங்க?
ஏண்டா உங்ககிட்ட எங்க போன?
ஏங்க நான் தான் சாமான் தர போனேன், நீ ஓட்டனே.
நான் உங்ககிட்ட தான்.
ஓ
நான் யாரு, எப்பேற்பட்டவன், நான் போயிட்டு உங்ககிட்ட தான்.
என்னங்க ஆள் இல்ல ஊ ஓட்ட வேண்டியதா?
ஏய் வேலைக்கார பையா, நீ எதுக்கு இருக்கிற?
ஊ ஓட்டுறதுக்கு ஊ ஓட்டுறதுக்கு.
என்ன வந்த? நீ தானே உங்ககிட்ட உங்ககிட்ட அடையாடுறவனா பேரரசன்டா.
ஆமா, ஊ ஓட்ட மாட்டியா? சரி உக்காரு. சாப்பிட்டியா? அதுக்கு மட்டும் தான் ஊ ஓட்டுவ.
வரதே தானே நானு. சொல்லு.
சென்னை நேரா சென்னை ஹார்பர்ல லோடு ஏற்றின்னு ஐயா. லோடு ஏற்றி நேரா ஹாங்காங் வந்தேன். ஹாங்காங் வந்தோடனே எங்க அம்மா போன் பண்றாங்க, பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குதுடா, நான் பொண்ணு பார்க்க போறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்து விருப்பத்தை கேட்டேன்.
உங்க அம்மா நேற்று போன் பண்றாங்க. மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமா அப்படின்னு உன் விருப்பத்தை கேக்குறாங்க.
ஆனா எனக்கு மெட்ராஸ் பொண்ணு எல்லாம் வேணான்ட்டேன்.
ஏய், ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஏண்டா
லெக்கிங்ஸ் டீ ஷர்ட்டு சூத்த அப்படி தூக்கி நடக்கணும்.
ஏய் யாரா அவன்? மெட்ராஸ் இருக்கிற பாதி பேர் கிராமத்துக்கு போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறதான்.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாரு மாட்டி சொல்லிட்டேன்.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க. வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாலு வயசாங்க.
நான் ஆங்காங்க இருக்கிறேன்.
ஆமா, சைலண்ட் சைலண்ட்.
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறான். நேரா நேரம் வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரே வாரத்துல வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஒரே வாரம்.
ஒரே வாரத்துல நேரம் வேகமா நைட்டு வந்துட்டேன்.
வர்றா.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிஞ்சா அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
முதலிரவு.
First night.
ஐயோ
எனக்கு நாடி நிறைவேற
என்னடா என்னடா
புளியாமரம் உழுகுற மாதிரி உழுகுறாண்டி அம்மா. பாவி.
அது வீட்டுல நடக்கிறது இங்க சொல்றேன் சாமி நான்.
அப்படியா?
அப்பதானே உனக்கு புரியும்.
அந்த பாவனை இங்க சொல்ற.
பா அதே தான் சாமி.
சரி சொல்லுப்பா, சொல்லு சொல்லு.
உக்காரு. அன்னைக்கு நைட்டு எனக்கு முதல் இரவு.
ஆமா,
முதலிரவு
எனக்கு நாடி நிறைவேற. நானும் உள்ள கட்டில மேல உக்காந்துங்கிறேன். என் மொண்டாட்டி பால் பழத்துன்னு உள்ள வந்தான்.
உள்ள வந்தா லைட் டமாலு, கத்து டமாலு.
உள்ள வந்தா நல்லா லைட் ஆஃப் கதுண்டமா என் பக்கத்துல உக்காந்து மாமானு கைய வச்சாதான்
உக்காந்தா
மேல கை வச்சா ஓனர் ஏன்டா நேற்று போன் பண்றாரு?
ஓனர் போன் பண்ணிட்டான். லோரி ஏறி கட்சி திரும்ப லோரி ஏத்துன்னு வாட ஆங்காங்கன்றான்டா.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு மணி ராத்திரில என்னடா செய்வேன் நான்?
ஒரு ஆளு என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறங்க பாப்பியா?
என்ன லோடு?
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பனா மெட்ராஸ் ஏத்தாத்தி இறங்க பாப்பானா?
அப்படி விளக்கமா சொல்லு.
பூண்டு தான் ஆவாங்க. கும்பலா ரசமே சாப்பிடுங்க, காட்டா இருக்கும்.
அது கூட கத்துக்கண்டா. ஆமா இருக்கும்.
இல்ல கொஞ்ச நாள் அறிவு இருக்காதே ஒண்ணு.
ஏய் அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு.
சரி, யாரா இருந்தாலுமே ஓனர் போன் பண்ணா மரியாதை கொடுக்கணும்.
ஆமா
ஓனர் போன் பண்ணிட்டாருன்னு இந்த விஷயத்தை முதல்ல என் மொண்டாட்டி கிட்ட சொன்னாங்க.
சொல்ற
அதுக்கு என் மொண்டாட்டி என்ன சொல்றா, மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்ல நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம்,
வர வர வர
பாடுறா பாடுறா.
போனாதான் காலைல சம்பாதிக்க முடியும்.
ஆத்து தண்ணி ஆச்சு போறதுக்கு கட்டு தண்ணி தனியா போனாலும் போட்டுக்கலாம், எப்பனாலும் குடிச்சிக்கலாம்.
அதை சொல்லு.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போன முதல்ல இருந்த மாட்டான்னு சொல்றான்.
என் பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி சொல்றாயா, என் பொண்டாட்டி ஒத்தைமை பத்தினியோ, பத்திலி பத்திலி ட்ரிபிள் பத்தினியோ.
உன் மண்டாட்டி பத்தினி, அது என்ன ட்ரிபிள் பத்தினி?
இந்த நொலாயினி நொல்ல தங்க சந்தல பேஜிலங்கிறான்.
சந்தல பேச்சு இல்லப்பா, வேலுக்கத்த கோபுல பேச்சு.
இல்ல 3 பேரு
யாரவன்? நலாணி நலத்தாங்க சந்திரமதியா.
கருப்பு காட்சி கிண்ணிக்காகிறான்.
ஏய் கற்பு கரசு கண்ணிக்கு நல்லவங்க பேர்லாம் கெடுக்காத.
அந்த வழியில வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி.
பத்தி
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியாது நம்மளுக்கு?
சொல்ற கதை யாரு கதை?
ஏங்க அதுதான்.
உங்க தானே.
ஆமாங்க, தப்பு தான் பொண்டாட்டி போனது.
எங்க அதிக வர
சத்தியமா போக மாட்டேன். என்ன என் பொண்டாட்டி நான் போக மாட்டேங்க.
போனதா?
ஏங்க கதை விட்டுக்கிறேங்க.
ஏய் நீ ஏன்டா அவரு பொண்டாட்டி இசுக்கிற?
ஏய் நீ எப்படா பார்த்த?
என்னத்தா ஏங்க கதையில ஏன்டா இசுக்கிறேன்னா கதை விட்டுக்கிறேன்.
அவன் இசுத அறிவட்ட பசங்கள, அறிவட்ட பசங்கள.
உக்காரு, எழுதி எழுதி உக்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
ஆமா, ஒரு ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவர் என்
என்ன மூலம்? என்ன மூலம்?
குடும்பத்துல மூலம்.
ஏய்
அம்மா என்ன துதியா புடிச்சுக்கிற நீண்டு போது உக்காரு.
வாய் நீண்டு போது உனக்கு. வர வர
உட்கார் சாமி.
சொல்லு.
சாமி என் மொண்டாட்டி சொல்லிட்டா சாமி. என் மொண்டாட்டி சொன்ன பிரகாரம் நேரா போன வாடகை ஜெயில ஒரே வாரத்துல ஹாங்காங் போனோம்.
ஆங்காங்க போயிட்டேன்.
ஹாங்காங் போனோம்னா லாரி ரெடியா இருந்துச்சுதான்.
லோரி ஏற்றி ரெடி ஏத்து.
லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றதுக்கு.
ஹாங்காங்க்கு சைக்கிள் போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு வாரம், ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான துபாங்கூர் டிரைவரை பாக்கலா.
ஏய் சிமெண்ட் தொழிலாளி மிர்ச்சி ஓட்டத்திலையா என் மொண்டாட்டி மூஞ்ச பார்த்து ஒரு மாசம் ஆகுது.
முந்தி மிச்சு ஓட்டுறியோ?
சரி அந்நேரத்துக்கு தான் சென்னைக்கு வந்தோன்னா ஞாபகம் வந்துச்சு. கல்யாணம் தண்டிக்கா முதல்ல விட்டுட்டோம், நீக்கு நான் போய் ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலாம் அப்படின்னு ஆறு வாரமா கிளம்பிட்டேன்.
ஆமா, வார வாரமா கிளம்பிட்ட.
நைட்டு ஒரு 11 மணி இருக்கும். வீட்டான போய் கதி தட்டுறான். என் மொண்டாட்டி அந்நேரத்துக்கு தான் தாலிக்கு தண்ணி ஊற்றின்னு வந்து நின்னுங்கிறான்.
போச்சுடா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? ஏண்டா வீட்டுக்கு தூரம் ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாயா? ஏய்
ஏய், உனக்கு புரியல? பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாதவிடா.
அட சுடுற கடை, அது என்ன மாட்ட வீடா?
டேய், 3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்லுவாங்களே.
பெரிய பென்சில் கூட்டாந்து அது மண்டாட்டிக்கு வந்துச்சு.
என் மொண்டாட்டி குளிக்கிற வேலை பண்ணுது. எங்க அம்மா வந்தா பையா 7 நாளைக்கு ஒண்ணு சேர விடாதுன்ட்டான்.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
பொம்பளை சொல்லிட்டா.
நேரமே சரியில்லைடா உனக்கு.
7 நாளைக்கு ஒண்ணு சேர விடாதுன்ட்டான். நான் என்ன பண்ண, என் மாவன் என்ன பண்றது?
சரி, உக்காண்ட.
தலைமால துணி படுத்து இந்த மேல உக்காந்து என் மொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தால பத்தினி நேரா போனா பீரோ தந்தா 300 ரூபா தந்து கையில கொடுக்குற.
எதுக்குடா?
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருத்துவ குச்சி சாவுனாலா?
அங்கதான் என் மொண்டாட்டி நீ சிந்திக்கணும்.
ஏண்டா?
ஆமா 300 ரூபா தந்து கையில கொடுத்துட்டு, மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு, எனக்கு தான் இந்த மாதிரி கொடுமை நேர்ந்துச்சு, உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்ப மாட்டேன், உன் ஆட்சி நான் கெடுக்க ஒரு போது விரும்ப மாட்டேன்.
அடடா, அதானே பாடுறாம்பா.
வர்ற வர்ற
இந்த 300 ரூபா உன் கையில கொடுக்குறேன், நீ 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டுடு, 200 ரூபாய் யாருக்கிட்டா குத்துட்டு நீ சந்தோஷமா இருந்துட்டு வான்றாயா.
எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா?
வர்ற சொல்ல மாட்டாங்கடா.
சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பட்டி
எந்த அடிக்கிற?
கைவாட்டம் அப்படி வந்துச்சுங்க.
வருடா வரும்.
ஏன் என் முண்டாட்டி கல்யாணம் பண்ண வச்சுட்டாரு?
நான் தாண்டா.
கல்யாணம் பண்ண வச்சு நீ தான்.
ஆமாண்டா.
அப்படின்னா என் முண்டாட்டி சந்தேகப்படுவா.
உத்தமி பத்தினி கருப்பு கரசி.
அதான் என் முண்டாட்டி சொன்ன பிரகாரம் 300 ரூபா கிளம்பினேன், 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு முனிமாட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டேன்.
எதிர்ட்டு முனிமாவா?
ஏய், என்ன போக போறேனா?
இல்ல, விலாசம் விலாசம்.
விலாசம் கேக்குறியா?
முனிமாட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சரி,
நேரா வீட்டுக்கு வந்தேன்னா என் முண்டாட்டி பத்தினி கேள்வி கேட்கறான்.
பின்ன 300 ரூபாய் கொடுத்தால கேள்வி கேட்க மாட்டாளா?
கேட்டிருப்பால.
மாமா மாமா எங்க போயிருந்த மாமான்னு கேட்டான். ஏ நீ சொன்ன பிரகாரம் நான் 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு முனிமாட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்னு நீ சொன்ன.
உம்மால பலாருன்னு அடிச்சிருவாளா?
ஏண்டா
என்னடா புது பொண்டாட்டி அடிச்சிட்டா?
அதுதான் அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா 200 ரூபா கொடுத்துட்டு
ஏன்?
சொல்லு, மீண்டும் ஒரு முறை சொல்லு.
முனிமா வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி பத்தினி கிட்ட வந்தா 130 ரூபா, நீ ஏன்டா முனிமா கிட்ட 200 ரூபா கொடுத்துட்டு வந்தேன்னு கேக்குறான்.
130 கேள்வி கேட்கிற.
எப்படி கேட்கலாம்?
அறிவாளிடா நீ.
என்ன பிரச்சனை?
இந்த கதையை வெளியே சொல்ல வந்துட்ட. அறிவு உனக்கு? ஏய், பத்தினியா பத்தினி கருப்பு கருத்தியா? அறிவட்டவன.
ஏனடா காலதாமதம் கேட்டால் எதிர்விட்டு பிரிய மகனையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். 130 ரூபாய்க்கு மோசமானவள் உன் மனைவி, மானங்கட்ட பயலே. அதே காவல்
டேய்
ஏங்க இடம் காலியா இருந்தானே உக்காஞ்சா, காலியா இருந்தானே உக்காஞ்சா, கை ஊசிட்டா
ஏடா இது என்ன பஸ் சீட்டா? எங்கடா என் சீட்டு? டேய் விடுங்க. இந்த கனகபுரி நாட்டை
வந்தது மனவரே அடிச்சுட்டு யாரவா வந்தது மனவரே அடிச்சுட்டு இருக்கிற யார் இருக்கிறாங்க அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். போயிச்சா பூரா புடுங்க பார்த்தா எங்கே வச்சுக்கிறான் பாரியா.
ஏய் ஏய் விடுடா விடுடா.
அப்படியே மிஷின்ல விட்டு அட்டா ரெண்டு வீட்டுக்கு அதுவாசுக்கிறாவா.
ஏய் அவன் ஒரு கதையா
ஏய் பார்த்தா சும்மாடா ராஸ்கல் ஒரு அண்ணனை அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான்.
என்னடா சின்ன பையனா ஆனா அவனுக்கு என்ன தெரியும்?
ஒரு நேரம் போல இருக்க மாட்டாடே. ஏய் மாத்தா சும்மாடா, பாக்கெட்ல கை விட்டுக்கணும் போஸ் கொடுத்துக்கிற.
ஏய் விடுடா.
ஏங்க போன வரும்போது குறுக்கு பேசாதீங்க, வடக்க வரவங்க அடிப்பு நான் அப்புறம்.
வரும்போதே கோபப்படுற. சண்டை போட வந்த வடக்கு வேணும் அடிப்பியா? சரி விடு. இந்த கனகபுரி நாட்டை
மொத்தம் அவரு பேசுனா அவரு பேசுறாரு. ஏய் தம்பி ரமேஷா, யார்கிட்ட பேசுறான்? நான் ஊர்ல ரோடி நானு. ஏய் செவடா போடா
ஏய்
மொத்தம் சாவச்சிடுவேன். சும்மா சண்டைக்கு போறேன், சும்மா கூப்பிடுறா.
சந்திக்க போறியா?
மடகோர் அடிப்பேன் நானு.
ஏய்
அம்மா துட்டு பையன்.
ஏய் அட என்ன டேய் வாடா வாடா வாடா.
ஏய் யாரா மொத்த சூத்து மூணு ஓவரா பேசுனா தெரிஞ்சு என்ன பண்ணுன்னு தெரியாது. ஓவரா பேசுறா வாய். என்ன பண்ணும்? அச்சா என்ன பண்ண முடியும்? ஏய் என்னடா பண்ண முடியும்?
ஏய் வாத்தா போய் உக்காரா, கறி முடியா அச்சு பாரு அச்சு பாரு வாத்தா வந்து வாங்கி பாடுறா செடியா மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு சேன பாருங்க சூத்தாட்டா. என்ன பாக்குற என்ன
ஏய்
ஏய்
ஏய் போடா. ஏய் போடா போடா.
இல்லைங்க ஓவரா பேசுறானா
ஏய் வரும்போதே சண்டை போட வந்தீங்க. சரி விட.
இப்போ கூட ஒரு நாட்டு மன்னன் நீ, அதனால உனக்கு மரியாதை கொடுத்து நான் போனேன்.
என்ன பாரு, என் வார்த்தை கட்டுப்பட வேண்டும். என் முகத்தை பாரு.
மூஞ்ச வான சூத்திய பாத்துனுங்கிறான். மூஞ்சி நேர நேரத்துல பாத்துக்கிறா. அப்புறம் நான் மூஞ்ச பாடுறான்.
என்னடா
What is this nonsense?
ஆட்டு
Please proceed.
டேய் இந்த கனகபுரி நாட்டை
ஆளு கனமாக பேசுகிறியா ராஜா தம்பி? ஆளு கனமாக பேசுகிறியா? ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கிறேன்னா கீழ்ச்சிடுவாடா. பார்த்தா உயிரை கையில பிடிச்சிக்கிறீரா? ஏய் நாத்தா மூஞ்சியா பூரா விட்டுடா.
அண்ணா அண்ணா என்ன கையெல்லாம் உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரா
நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு.
ஏன்டா அவர் வாயில வைப்பாதெல்லாம் மாதிரியா இவங்க எதுவுமே மொனி வைக்கிறாங்க.
என்னடா உனிய வச்சா
அசிங்கமா இல்லை அந்த பாக்கணும்னா நினைப்பாங்க. சரி சரி விடு சாமி, கோவப்படாத.
அவன் வாத்து சுத்தி தெரியாதவன்.
ஆமாண்டா. இந்த கனக நாட்டை கனக மன்னன் என்று பெயர் சிறப்பாக
எஸ்
எந்தவித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
நம்முடைய நாட்டு மக்களுக்கு
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
வரக்கூடாது.
நல்லது.
இது கேட்ட மகிழ்ச்சி. இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்து.
ஓ my God, ஒண்ணு ஒண்ணா சொல்லிருந்தா நான் உனக்கு கொடுத்துருப்பேன்ல.
அவரு புள்ள கடை வச்சுக்கிறாரு, புள்ள கடை.
மன்னர் கிடையாது.
அப்படியா?
இல்லைங்க, மன்னர் குழந்தை இருந்தா மொட்டை அடிச்சுன்னு வரணும் வேண்டி வந்துரு.
நீ வேணும் எனக்காக, எனக்கு வேணும் தெரியாது.
முருகர் முருகருக்கு
ஏண்டா மன்னருக்காக நான் தான் வேண்டிக்கிறேன் சொன்னா
எவ்வளவு பாசம் இருக்கு.
எப்படிடா எப்படி
ஐயா ஐயா இன்னொரு குழந்தை பிறந்தா ஆபரேட்டருக்கு தாலி குத்துறேன்னு வேண்டிக்கிறேன்.
நீ குத்த மாட்டேன்.
ஆஹா, அவன் வாய் தான் சப்போர்ட் ஆகட்டும்.
அதானே கேட்டேன். ஆமாண்டா. அந்த குழந்தை பெயர் சொல்கிறே
என்ன பேருக்கு?
ஏய்.
கதிரவன்.
கதிரவன்.
வளர்ந்தார், வெளிநாடு சென்றிருக்கிறார்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயம் திரும்புகிறார்.
இந்த கேள்வி நம்ப மாட்டியா?
நம்ம பொண்டாட்டியாண்ட மகாராணி சாமி.
புறப்படு.
அந்த அங்க.